இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 நாளாகமம் 4வது அதிகாரம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம்பலன் ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளும் அறிந்து அறியாமல் செய்த எந்த பாவம் வந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலையில் எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தானே. ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கனம் பெற்ற குடும்பமாய் கர்த்தர் நீர் மாற்றுவீராக அப்பா. இந்த நாளையும் இயேசுவே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிறவங்க, உம்மை நாமத்தை அறிந்திருக்கிறவங்க, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுறவங்க, உம்முடைய கட்டளைகளின்படி நடக்கிறவங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் பா. நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. எல்லைகளை பெரிதாக்கி கொடுங்கப்பா. உம்முடைய கரம் ஆண்டவரே ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, தீங்கு ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு அவர்களை விலக்கி விடுவித்து பாதுகாத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. இன்னைக்கு ஆண்டவரே யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்கிற குடும்பங்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள், இயேசுவோடு நடக்கிற குடும்பங்கள், ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட குடும்பங்கள், ஆண்டவரே அவர்கள் வேண்டிக் கொள்வதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அருளி செய்வீராக ஆண்டவரே. இன்னுமாய் ஆண்டவரே அப்பா, எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே இன்னைக்கு வேதனையோட, கண்ணீரோட, பாரத்தோட, துக்கத்தோட இருப்பாங்க ஏசப்பா. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஆறுதலை கொடுங்கப்பா. ரட்சிக்கப்படாத இருக்கிற குடும்பங்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, யாபேசை போல ஒவ்வொரு குடும்பத்தையும் கனம் பெற்ற குடும்பமாய் மாற்றுங்கப்பா. உங்களுடைய திருநாமம் மாத்திரமே ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையும் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.